ஆலங்குளம் நகர திமுக சார்பில் மேளதாளத்துடன் கட்சி கொடியேற்றி தமிழர் திருநாள் கொண்டாட்டம் கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் நகர திமுக சார்பில் மேளதாளத்துடன் நகர் முழுவதும் கட்சி கொடியேற்றி தமிழர் திருநாளை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி கொடி ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கினார். மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலனை ஆலங்குளம் கட்சி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து ஆரத்தி எடுத்து உற்சாகமாக வரவேற்றனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நகர திமுக சார்பில் தமிழர் திருநாளை முன்னிட்டு நகர் முழுவதும் கட்சி கொடியேற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமை தாங்கினார். நகர அவைத்தலைவர் எம் எம் ஜோசப், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பாசறை அமைப்பாளர் ஆலடி எழில்வாணன், நகர துணை செயலாளர் எஸ் கே சந்திரன், நகர பொருளாளர் சுதந்திரராஜன், மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், பகுத்தறிவு கலை இலக்கிய அணி தொழிலதிபர் ஜி எஸ் செல்வன், நகர துணை செயலாளர் ராஜ், மார்க்கெட் ஜெயபாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலங்குளம் மார்க்கெட் பகுதியில் கட்சி கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கினார். இதைத் தொடர்ந்து கட்சியினர் மேளதாளத்துடன் ஊர்வலமாக சென்று ஆலங்குளத்தில் பதினேழு இடங்களில் கட்சி கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கினர். இந்த நிகழ்வில் மார்க்கெட் சங்க பொருளாளர் சிதம்பரம், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி அண்ணாவி காசிலிங்கம், ஒன்றிய பிரதிநிதி மனுவேல்ராஜ், ரவி, ஹரிகிருஷ்ணன், நகர சிறுபான்மை அணி சாலமோன், திமுக மூத்த முன்னோடிகள் T T Sellamani, Rasaiah, Subramanian, Jayaraj, Pandian, tailor chairman, பத்தாவது வார்டு செயலாளர் கராத்தே மாஸ்டர் கோபி, நகர பிரதிநிதி அன்பழகன், ஞானமுத்து, ஜெகன், துரைப்பாண்டி, டெய்லர் முரளி, நகர மகளிரணி Kalanjiyam, Kili, Yabes, Murugan, R M K V Raj, Arasan auto Ramesh, Zakir Hussain, tailor Thangam, Chellappa, Pratap, Sunraj, cable Thangaraj, சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன் உட்பட ஆலங்குளம் நகர திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.